அன்பார்ந்த நண்பர்களே, அந்தமான் தீவிற்கு நேற்று வந்திருக்கிறோம். பன்னாட்டு தமிழ் ஆய்வு கருத்தரங்கத்திற்காக வருகை தந்த நாங்கள் அந்தமான் தீவுகளை ஆங்காங்கே சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 12/2/2026 அதிகாலையில் இடத்தில் சூரிய உதயத்தை, கதிரவனுடைய அதிகாலை எழு காட்சியை பார்ப்பதற்காக அதிகாலையில் எழுந்து நண்பர்கள் வந்திருக்கிறோம். இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிற போது அந்தமானை பற்றி நாம் கேள்விப்பட்டிருந்த அந்த கனவுகள் எல்லாம் இப்பொழுது நனவாகி கொண்டிருக்கிறது. நேற்று ஒரு கடற்பகுதியை போய் பார்த்தோம். இன்றைக்கு இந்த கடற்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ அருகிலே இருக்கிற இந்த இடம் அருள்மிகு அலைகடல் ஐயனார் சன்னதி என்று இருக்கிறது. நம்முடைய பழந்தமிழ் தொல் தமிழர்கள் இந்த அந்தமான் பகுதியில் வந்து குடியிருந்து தங்கள் சுவடுகளை, வரலாற்று சுவடுகளை பதித்திருக்கிறார்கள் என்பது மிக தெரிகிறது. இதோ தெரிகிற 1943 நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இயற்றிய தேசிய கொடி, ஏற்றிய தேசிய கொடி, அதனுடைய அடையாளமாக இந்த இடம் விளங்குகிறது. இதையெல்லாம் காண்கிற இந்த வாய்ப்பு மிக அழகு. எதிரே இதோ தெரிகிற இந்த இடம் ரோஸ் ஐலாண்ட் என்று சொல்லப்படுகிற மிக அற்புதமான தீவு என்று சொல்கிறார்கள். அந்தமானை சுற்றி பார்ப்பதற்காக மட்டுமே ஒரு 10 நாள் தேவைப்படும் போல் இருக்கிறது. அந்தமானை பாருங்கள் அழகு என்று சினிமா பாடலிலே பாடியது போன்ற மிக அழகான அந்த காட்சி நமக்கு இருக்கிறது. இப்பொழுது பாரதிதாசனுடைய கவிதைகளிலே இந்த அழகை பார்க்கிற போது அழகின் சிரிப்பு என்கிற கவிதையை நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். காலையிளம் பரிதியிலே அவளை கண்டேன், கடற்பரப்பில் ஒளிப்புணலில் கண்டேன், அந்த சோலையிலே மலர்களிலே தளிர்கள் தம்மில் தொட்ட இடம் எல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாள். மாலையிலே மேற்றிசையில் இலகுகின்ற மாணிக்கச் சுடரில் அவள் இருந்தாள். ஆலஞ்சாலையிலே கிளைதோறும் கிளியின் கூட்டம் தனில் அந்த அழகன்பால் கவிதை தந்தாள். சிறு குழந்தை விடியிலே ஒளியாய் நின்றாள், திருவிளக்கில் சிரிக்கின்றாள். நாரெடுத்து நறுமலரை தொடுப்பவளின் விரல் வளைவில் நாடகத்தை செய்கின்றாள். அடடே, செந்தோள் புறத்தினிலே கலப்பையுடன் உழவன் செல்லும் புதுநடையில் பூரித்தாள்.
விளைந்த நன்சை நிறத்தினிலே என் விழியை நிறுத்தினாள், என் நெஞ்சத்தில் குடியேறி மகிழ்ச்சி செய்தாள். திசை கண்டேன், வான் கண்டேன், உட்புறத்து செறிந்தனவாம் பலப்பலவும் கண்டேன், யாண்டும் அசைவனவும் நின்றனவும் கண்டேன், மற்றும் அழகுதனை கண்டேன், நல்லின்பம் கண்டேன். பசையுள்ள பொருளெல்லாம் பசையவள்கான், பழமையினால் சாகாத இளையவள்கான், நசையோடு நோக்கடா எங்கும் உள்ளால், நல்லழகு வசப்பட்டால் துன்பமில்லை என்ற பாரதிதாசனுடைய கவிதை நமக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக, சான்றாக இருக்கிறது. இயற்கையை பார்க்கிற போதெல்லாம் இந்த கவிதை நம்முடைய கண்முன் வந்து செல்கிறது, காதுகளில் இசைக்கிறது, விழிகளில் காட்சிகளை நடத்துகிறது. காலை இளம் பருதியிலே அவளை கண்டேன் என்ற இந்த பாடலோடு நாங்கள் அதிகாலை பருதி எழுவதை பார்க்க வந்திருக்கிறோம். அதிகாலை பருதிகளை போல் எழுந்து வந்திருக்கிறோம். இந்த அற்புதமான காட்சிகளெல்லாம் மிக அழகாக இருக்கிறது. தென்னை மரங்கள், மரச்சோலைகள் மிக அழகு. இந்த அந்தமானுக்கென்று இருக்கிற சிறப்பு தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஐந்திணை வாழ்க்கை என்று நாம் சொல்லுகிறோம். குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐவகை பாகுபாடை நாம் சொல்லுகிறோமே, இந்த ஐந்திணைகளிலே குறிஞ்சியும் நெய்தலும் இரண்டும் ஒன்றாக இருக்கிற ஒரு பூமியாக, ஒரு நிலப்பகுதியாக இந்த அந்தமான் பகுதி விளங்குகிறது. மலையை தொட்டு குறிஞ்சியை அடுத்து முல்லை, முல்லையை அடுத்து மருதம், மருதத்தை அடுத்து நெய்தல், நெய்தல் என்கிற இந்த நான்கு நிலப்பகுதியை தாண்டி பாலை என்கிற நிலப்பகுதி தமிழ் நிலப்பகுதியில் இல்லை. எனவேதான் அதை நானிலம் என்றார்கள். நான்கு நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகிய நான்கு திணைகளை கொண்டதுதான் நானிலம். நானிலம் என்றால் உலகம் என்கிற பொருளில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பாலை என்பது தமிழர் வாழ்வில் இல்லை. ஏனென்றால் காய்தல் என்பதோ காய்ந்து போன சருகு போல வாழ்க்கையோ இல்லை. இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை தான் தமிழர் வாழ்க்கை என்பதை எடுத்து காட்டுகிற விதத்தில் நானிலம் என்கிற சொல் நம்மிடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நான்கு வகை நிலங்களில் குறிஞ்சியும் நெய்தலும் ஒரு சேர இருக்கிற ஒரு பகுதியாக இந்த அந்தமான் பகுதி அழகோடு காட்சி தருகிறது. நீங்கள் எல்லோரும் வந்து இந்த மண்ணை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும். வாழ்நாளில் ஒரு நாளேனும் வர வேண்டும். ஆனால் இங்கு வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ சுற்றுலா பகுதிகளை பார்க்கவில்லையே என்கிற கவலை இருக்கிறது. ஆனாலும் இந்த பகுதியை பார்க்கிற ஒரு வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோமே என்கிற மகிழ்ச்சியோடு இதை உங்கள் முன்பு நாங்கள் பகிர்கிறோம்.
நண்பர்களே, இந்த காட்சியை காண்பதற்காக நாங்கள் அதிகாலை 4:30 மணிக்கே தங்கியிருக்கக்கூடிய தங்கும் விடுதியிலிருந்து புறப்பட்டு இங்கே வந்திருக்கிறோம். இந்த காட்சியை நாங்கள் பார்ப்பதோடு இந்த உலகம் பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை பதிவு செய்கிறோம். இதை பதிவு செய்து நமக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் ஜோசப் Valan Media வழங்கி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய நன்றியை மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். எல்லோரும் வந்து இந்த இயற்கை காட்சியை கண்டு வாழ்க்கையில் இன்புறுங்கள். நன்றி, வணக்கம்.